அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களே, KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாத கிரகங்களுடைய நிலைமையை நம்ம பார்த்தாதான் உண்மையை நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமாக வைகாசி மாதத்தில் சூரியன் எப்போதுமே வைகாசின்றது ரிஷபத்தில் இருப்பார். அவர் கூட குரு இப்போ இருக்கார். சூரியன் குருவே பெரிய யோகம்தான், சௌபாக்கிய யோகன் பேர். என்னெல்லாமோ சொல்லிக்கோங்க. அது கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களால் ஜீரணிக்க முடியாது, அதான் உண்மை. அதோட வேடிக்கை என்னென்னா, செவ்வாய் இந்த வருஷம் ராஜா, அவர் தான் ராஜா. அடி தடி ஓதா குத்து இனிமேல் பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்துலேருந்து ஜூன் 11 4ஆம் தேதியிலேருந்து பார்க்கலாம், அது பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போதைக்கு சொல்லிடுறது, செவ்வாயும் ராகு ஒன்றா கூடினால் மீனத்தில் உட்காந்து மோட்சஸ்தானத்தோட மீனத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராகு தன்னுடைய பாதையை பார்க்குறாரு. செவ்வாய் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 18ஆம் தேதி மாரி தான் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருக்கிற அந்த புதனும் சுக்கிரனும் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே மாமா மச்சான் தான். அவரை கொண்டாடி அவர் சகோதரி கல்யாணம் பண்ணி வந்து மச்சானு கூடயே போக வேண்டியது. ஒரு 4 நாள் கேப்லேயே விட்டு போவாங்க. இப்போன்னா 7ஆம் தேதி விருச்சிகத்து சுக்கிரன் போவார். உடனே 11ஆம் தேதி புதனும் இதுக்கு ரிஷபத்துக்கு போவார். ரெண்டு பேரும் ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. ரிஷபத்தில் எதுக்கே சூரியனோட குரு இருக்கார், புதனும் சுக்கிரனும் உட்காந்துட்டாங்க. எப்பா தாங்குமா, வழிஞ்சி ஓடும். இயற்கை செல்வங்கள்லாம் கொட்ட போகிறார். நம்ம பயன்படுத்தவே தெரியாது. நம்ம வழக்கம் போல் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு நிவாரணம் கேட்போம். அது வாழ்மூல் தான். அது இப்பேற்பட்ட தன்மையில் இருக்கும்போது, செழிப்பாக இருக்கும்போது, இயற்கை வளம் வரும் நல்லா மிக்கிறதுக்காக வேண்டி பஞ்சபூதங்கள் செம்மத்தியாக செயல்படும் போது பார்த்தானே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஐபி வராருன்னா என்னென்ன ஏற்பாடு பண்ணுறோம் தடபடல், அதே மாதிரி நடக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நடக்க போகுது. சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயமான எல்லா இவங்களும் வயிற்றுல கையில் பையில் இனிமேல் பேக்கெட்டே போகாது, அவ்வளோ இருக்கும். சொத்து பத்தெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எல்லாரும் கிடைக்கும். அதுக்காக நான் மொத்தமே வாங்கி போகிறேன்னு எல்லாம் நடக்காத காரியம். இருக்கிறத பிடிங்கின்னு போடுவார். எல்லாரும் வீடு வசதியோட தரித்திரம் போடும், மொத்த தரித்திரமும் போயிடும். வீட்டுக்காக திறந்து கூட வைக்கலாம், எவனும் கொள்ளடிக்க மாட்டான், ராமராஜ்யம் மாதிரி. ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலும் நல்லது உள்ளதுக்கு நிறைய நமக்கு சூழ்நிலை உண்டாகும் போது நம்ம தனியாக வாழக்கூடாது, சமுதாயம் சமுதாயம் வாழணும். அது நல்லா அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க. வெற்று வாழ்க்கை போகாதீங்க. ஏதோ வெளிநாட்டில் பண்ணுறான்னீங்களே, அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து நிலைக்கும், ஜீரோ ஆகிடும். பிரிட்டிஷில் கூட, பிரிட்டனில் அங்கெல்லாம் கூட மழை நாசம் பண்ணியிருக்கு. இதுக்கு வார் த்ரெட்டு எல்லாத்துலையும் இருக்குது. அவனை இவன் அழிக்கிறான், இவனை அழிக்கிறான், அவனை அழிக்கிறான். மூக்கு ரஷ்யா மூக்கு வச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கு, அது வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா நங்கு நங்குன்னு பிடி பாகிஸ்தான் கலை போட்டு பண்ணிட்டு இருக்கான். இது சுற்றியூர் இப்படி தான் இருக்கும்.
நேபாள் கேட்கவே வேண்டாம். இந்தியாவில் பார்டர் பட்டு உள்ளே வந்து பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட, அதை கூட தெரியல உங்களுக்கு இப்படி இருக்காங்க. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா காஷ்மீர் நம்மளுது தான். இப்போ என்னத்துக்கு தகராறு காஷ்மீரில்? இதெல்லாம் இருந்துன்னே இருக்கணுக்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் இருக்கும்போது அந்த செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் போய் சேர்ந்த உடனே செவ்வாய் உடனடியாக மேட்சுக்கு வந்துடுவார். ராகு தனியாக இருப்பார். சனீஸ்வரன் அழகாக கும்பத்தில் உட்காந்துருக்கார். சூப்பராக உட்காந்துட்டு சூரியனுக்கு கேந்திரம், புதனுக்கு புதன் சுக்கிரனுக்கு கேந்திரம், அந்த குருக்கு கேந்திரம். இந்த மாதிரி கேந்திரத்தில் வரும்போது ஒன்றுத்துக்கு ஒன்று பார்த்துக்கணும் அவசியமே இல்லை. நெட்வொர்க் பிரகாரம் தானாக கொட்டிடும். அத்தனை கிரகம் யோகம் கொடுக்கறது. ஒன்று கூட மறைவு யோகம், பொண்ணாக்கட்டி யோகம், அந்த யோகம்லாம் கிடையாதுங்க. நம்ம சொல்லிக்கலாம் வேணாம். நீ மறைஞ்சிருந்தானா உனக்கு தான் வராது தவிர மொத்தமாக கொடுக்கறத கொடுதான் போவான். எப்படியா இருந்தாலும் யார் மூலமும் உனக்கு வந்து சேரும். அதனால் நமக்கு புரிஞ்சுக்கோ, நெட்வொர்க் நன்னா ஒர்க் பண்ணும். சேட்டலைட் கொண்டு எங்கேயோ வச்சிருக்கானே அது பாழாயிடும். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்களே அழிப்பானுங்க வெளிநாட்டில் உட்காந்துட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கடல் கடந்து திரவியம் தேடெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே கொட்ட போகுது. கடல் கடந்து திரவியம் தேடலாம் இங்கே திருப்பி வந்து இங்கேருந்து சுடின்னு போட்டால் உண்டு. இங்கேருந்து கொண்டு போனால் தான் எல்லாமே துங்குறதுலேயும் எல்லாம் இருக்கும். இது கண்ணு கூட பார்க்கலாம். நல்ல காலம் குடி தண்ணி ஊற்றுற இங்கேருந்து வெளிநாட்டு போகிறதில்ல. இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் வந்து வரிசையாக கும்பத்திலேருந்து ரிஷபம் வரைக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கும். இந்த மாதம் முடிவில் வரும்போது, அதாவது மாதம் முடிவுன்னு சொல்லக்கூடியது 31 மே சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து மேஷ செவ்வாய் போவார். இங்கிலீஷ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் 9ஆம் தேதி, ஜூன் மாதம் அந்த 13ஆம் தேதி அன்ற ஆண்டுக்கு தான் பின்னாடியே புதன் பின்னாடியே சுக்கிரன் போய் மிதுனத்தில் உட்காந்துப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆக மொத்தம் இதை பார்க்கும்போது கேது எப்போதுமே இது கன்னியில் இருப்பார், ராகு மீனத்தில் இருப்பார். பார்க்கலாம் வேடிக்கை. நமாஷ். இனிமே ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வைகாசி மாதம் மே 14 முதல் ஜூன் 14 வரைக்கும் உள்ள காலம்தான் வைகாசி மாதம். 32 நாள் அங்கே உண்டு இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, வைகாசி மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கலாம். ராசி பலன் பார்க்கும்போது இந்த கடகமும் கடகராசி ஒரு சந்திரனும் சிம்மராசி ஒரு சூரியனும் அவர்கள் தான் கொடுக்கணும்.
அவங்க தான் கொடுக்கணும். ஷேரை எல்லாரும் கொடுத்தா தான் உண்டு. அதனால தான் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா, கொடுக்குற எப்போ தனக்கு இல்லாத ஆனால் கொஞ்சம் வச்சுக்க தான் செய்வான், அதிகமாக வச்சுக்காத இந்த சத்தம் கொடுத்துட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டு பேர் தான் மெயின் முக்கியம். அதனால் இந்த கடகராசி நேயர்கள் எப்போதுமே அடுத்தவங்கள்ட்ட தான் வாங்கி பழகணும் தவிர அந்த அமைப்பு தாய் பயம் மகன்கிட்டேருந்து வாங்குற சந்தோஷம் இருக்குல்ல, ஆச்சரியம் அந்த அணுவும் தந்துடும். தான் கொடுத்து விட மகனோ மகளோ அவன் மூலம் குழந்தை பேரன்களோ அவன் மூலம் கொடுத்து அனுபவிக்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அது தாயார் தான் தெரியும், தந்தையார் தான் தெரியும் குழந்தைகள். அந்த ஒரு எதிர்பார்ப்புக்காக தான் எப்போதுமே அரவணைப்பு செஞ்சு சந்தோஷமான சூழ்நிலை அமைக்கிறது இந்த கடகராசி நேயர்கள் எதிர்பார்க்கறது. ஆனால் அப்படி இருக்கிறது இல்லை, அது வேறு விஷயம். அதெல்லாம் அப்படி இருந்தால் சந்தோஷமான விஷயம்தான். சந்திரனை நாயனாக கொண்டதுனால கோச்சாரத்தில் என்ன வருதோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். கோச்சாரத்தில் நல்ல கொட்டு கொட்டு கொட்டுறார். கடகத்துக்கு சந்திரனானவர் பொறுத்த வரைக்கும் அவர் தான் எல்லாருக்கும் ராசி அதிபதி. ராசி நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை கொடுக்குறதே அவர் தான். 27 நட்சத்திரமும் சந்திரனுடைய பொண்டாட்டி ஷேர் களத்திரம் பேர். நீங்கள் சொல்கிற பொண்டாட்டி இல்லை, களத்திரம். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. அதனால் நீங்கள் பொறுத்த வரைக்கும் அந்த நான்காம் வீடு கரவத்தினுடைய நான்காம் வீடு சுக்கராச்சாரியார், ஐந்தாம் வீடு செவ்வாய். அதே நான்காம் வீடு சுக்கராச்சாரியார் லாபத்தாரத்தில் இருந்து சம்பந்த தொடர்புள்ள போய் எல்லாம் நடக்கிறது. அதுதான் கடகத்தினுடைய சிரமமான வீடு. இந்த கடகத்தினுடைய அந்த சர வீடு சொல்லக்கூடாதுக்கு 11ஆம் வீடு பாதகம்னு சொல்லுவாங்க அஸ்ட்ராலஜியில். அந்த பாதகம் பாழாயிடும். ஏன்னா சூரியன் உட்கார்ந்துருப்பார், குரு உட்கார்ந்துருப்பார், சுக்கராச்சாரியர் உட்கார்ந்துருப்பார், புதனும் உட்கார்ந்துருப்பார், பின்னாடி வரக்கூடிய செவ்வாயும் உட்காந்துருவார். உடனே இவர் ரெண்டு பேரும் வீடு மாற்றிட்டு மிதனத்துக்கு அயன சேர்த்து வந்துடுவாங்க. கடகமும் சூரியனும் ஏக்க கிரகம் ஒரே வீடு தான், மறைவுஸ்தானம்லாம் கிடையாது. மற்றது எல்லா நவகிரகங்களுக்கும் மறைவுஸ்தான வீடு உண்டு, இவாளை பத்திரம் கிடையாது. புரிஞ்சுக்கலாம் நீங்களே. அதனால் இதுக்கு எந்த பாதகமும் விளையாது. யானைக்கு ஏறம் குதிரைக்கு வர மாதிரி கடகத்துக்கு மைனு நான் வீடு பாதகஸ்தானம் சொல்கிறது ஒரு கணக்குக்காக சொல்கிறான் தவிர அதுக்காக பாதகம் பண்ணுறது அவசியமே இல்லை. கொடுக்கறதே நான் தான், எனக்கு இல்லாத எல்லாத்தையும் கொடுத்து நான் உங்களுக்கு பிச்சை எடுப்பேனா? அப்படி பண்ணினாலும் பிச்சை தான் எடுக்கணும். பிஎஃப் ராஜ்யத்தை எல்லாம் சம்பாதிச்சு காசு ரிட்டையர் ஆனப்போ பெனிஃபிட்லாம் எல்லாத்தையும் குடும்பத்தையே கொடுத்துட்டேன்னா, யாராவது கொடுத்துட்டேன்னா அவனுக்கு சோறு போட மாட்டாங்க. அப்போ நான் உனக்குன்னு வச்சுக்கணும், அது அறிவு வரப்போதில்லை. அது மாதிரி அது மனுஷனுக்கிட்ட, இவங்க கிரகங்களுக்கு இல்லை. எப்படின்னா அதனால் இந்த சம்பந்தப்பட்ட களத்திரம் சனீஸ்வரர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார். கடகத்து அஷ்டமஸ்தான அதிகத்தில் உட்கார்ந்துட்டு எட்டாம் வீட்டில் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து 4ஆம் பாறையால் 4 ஊர்ந்து கேந்திர 4, 10 கேந்திரத்தில் கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு யோகத்தை கொடுக்குற அளவுக்கு அமைஞ்சு போச்சு. சனீஸ்வரனுடைய பார்வை எப்போதும் நேரே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் 8ஆம் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கு. சனீஸ்வரன் கோயிலில் தான் பார்த்தா கூட சைடில் தான் பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பக்கம் கொஞ்சம் நேரடியாக பார்க்க மாட்டாங்க. சனீஸ்வரன் சைடில் தான் பார்ப்பார் எப்போதுமே. அது என்னமோ. அதனால் இயற்கையாகவே 8ஆம் வீடு பாரு இருந்தனால கவலை இல்லை மறைமுகஸ்தானத்தில். அதுக்கால சந்திரன் எப்போதும் மூளை உள்ளவர். 7ஆம் வீட்டில் உட்கார்ந்துருந்தும் கூட அது தகுந்த மாதிரி பொறுப்பை வந்து தள்ள கட்டி விட்டு தான் அழிவிடுவார். அதனால தான் எப்போ சுற்றினே இருப்பார். ஒருத்தருக்கு ரெண்டரை நாள் தான் ஒரு வீட்டில் இருப்பார் அப்படி. அதனால் அவருக்கு கவலையே இல்லை. சூரியனால் ஒரு மாதம் கிரகம், ஒரு வீட்டில் ஒரு மாதம் இருந்துட்டு ஆகணும். இது 2.5 நாளில் வெளியில் வந்துடும். தாய் பாருங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி சொல்லக்கூடிய குரு அவர் தான் 6ஆம் வீட்டு அதிகாரி. குருவே உட்கார்ந்துட்டு ருணரோகஸ்தா சம்மந்தப்பட்ட 6ஆம் வீட்டு அதிகாரி 11ஆம் வீட்டில் உட்காந்துருந்தானா தோஷம் போயிடுறது. தோஷம் போய்டு. ஆச்சரியமாக இருக்குது. ஏன் இது 11ஆம் வீடு எப்போதுமே பாதக வீடு தான், எல்லாருக்குமே பாதக வீடு தான். ஏன்னா பாவங்களை மல்டி எனக்கு எனக்கு வேணும்னு அடுத்தவனை பற்றி யோசிக்க நாசம் பண்ணி சம்பாதிச்சு பெரிய ஆளாக ஆகக்கூடிய அளவுக்கு தான் 11ஆம் வீடு கொடுத்துருப்பான். நாம் ஒருத்தனை அமுக்கி தான் மேலே வரக்கூடிய பாக்கியம் தான் அந்த 11ஆம் வீடு. அதனால தான் பாதகம். அதனால கடகத்துக்கு மாத்திரம் அது பாதக வீடு வச்சாங்க. சிம்மத்துக்குன்னா 10ஆம் வீடு கர்மஸ்தானம். ஸோ அந்த வீட்டில் 11ஆம் வீட்டில் எல்லாம் உட்காந்துட்டு அட்டகாசம் பார்க்கும்போது பூர்வ புண்ணிய வீடு அமைகிறது. விருச்சிகம் சூப்பராகிடுறது. அதே செவ்வாய் தான் அங்கே மீனத்தில் உட்காந்துட்டு கடகத்துக்கு பாக்கியத்தில் உட்காந்துட்டு அவரே 10ஆம் வீட்டு அதிகாரி 9ஆம் வீட்டில் உட்காந்துட்டு ராகுவோட டீம் ஒர்க் பண்ணிட்டு சத்தம் பண்ணாமல் அப்புறம் அங்கே வந்துட்டு பார்க்குறார். அங்கிருந்து நேர செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை 7ஆம் பார்வை எல்லாம் கொடுக்கும், 8ஆம் பார்வையெல்லாம் உண்டு. அந்த பார்வை விழாதபடி பார்த்துக்க வேண்டியது அவர் பார்வை. அடியை மேலே விழாதபடி பார்த்துக்கிறது அமைப்பு தான் வச்சுருக்காரு இந்த மாதம். ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் கேந்திரத்தில் எல்லாம் உட்கார்ந்ததுனால தானாக வேண்டிய பாக்கியங்கள்லாம் உழைக்காமலே உங்களுக்கு கிடைக்கும். முறைப்படி வரக்கூடிய காலத்தில் எதுவுமே வராத கோட்டை விட்டுட்டு இப்போ உட்காந்து கை கையால் தெனாலிராம கேஸ் மாதிரி இப்போ ஆடும்போது திடீர்னு எல்லாம் டீம் ஒர்க்கை உங்களுக்காக எல்லாம் வந்து சேர்ந்து நிற்கும். ஷேரிங் ஆஃப் the responsibility விட்டு சொல்லிட்டு மற்ற அனுபவிச்சுன்னு போடுவோம் அத்தனை நாளாக. இப்போ அது போல் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை விட்டா எங்களுக்கு கதி இல்லை சொல்கிறவங்களுக்கு எல்லாம் அப்படி பார்ப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அப்படியே காலில் விழுவாங்க, கையில் விழுவாங்க, செஞ்சு கொடுப்பான். அப்படி ஒரு சந்தோஷம், அரவணைப்பு, இதெல்லாம் இந்த மாதம் எதிர்பாராமல் இந்த கடகராசிகளுக்கு எல்லாமே கிடைக்கும்.
அன்றைக்கெல்லாம் பண்ணும்போது எல்லா பேரும் கிக்கி கேலி பண்ணி அப்படி தலை தூக்கிட்டு போனாங்க. ஆகான்னு சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போட்டு கை விரலை விட்டு போட்டாங்க. எனக்கு விரலை காமிச்சிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னா நல்லா அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். குழந்தைகள் அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். பெற்றோர்கள் அனுபவிப்பு வெளி வட்டாரத்தில் பொறுக்க நண்பர்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். ஷேரிங் அந்த முதலாளியை வந்து உனக்கு போஸ்ட்டு கொடுத்து டைரக்டர் லெவல் ஆக்கி விட்டுருவார், பொறுப்பை கையில் கொடுத்துட்டுவார், நீ நிர்வாகி கொடுத்துருவார், சொத்து பத்தெல்லாம் இடம் மாறி கை வந்து உங்களுக்கு சேரும். யாரெல்லாம் டீம் ஒர்க்காக வந்து பண்ணி உங்களை ஓட்டு நிற்க வைப்பாங்க. புது புதுசாக முதலாளி ஆகிடுவீங்க. எல்லாமே ஏகப்பட்ட முதலாளி, செல்வம், தந்தஸ்து, ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, வெளிநாடு உள்நாடு என்னென்ன உண்டோ அத்தனையும். டைமே இருக்காது உங்களுக்கு. ஆனால் ஒன்று கை ஆடினாலே போதும், எல்லாம் அவங்க பண்ணிப்பாங்க. இந்த ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறது. வேலை வாய்ப்பு திண்டாட்டம்லாம் சொல்கிற வழக்கம் போல் சொல்ல விரும்பலை. அந்தந்த சமயத்தில் எல்லாமே அமைப்பு கூடி கொடுக்கும் போதெல்லாம் வேலை வாய்ப்பு தேடி தேடி போன அவசியமே இல்லை உங்களுக்கு. அதனால் தானாக எல்லாம் அந்த நேரத்தை கரெக்டாக கிடைக்கும். குழந்தைகள் படிப்பு கெடாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய வசதி வாய்ப்பு கொடுக்கும்போது படிப்பு புத்தி வெளியில் எங்கேயும் மேயப்படும். என்டர்டைன்மெண்ட் நிறைய இருக்குது. ஸ்போர்ட்ஸ்லேருந்து சினிமா ஆக்டிங், ட்ராமா ஆக்டிங், அந்த இது அந்த இது கத்து கதை கச்சேரி என்னென்ன உண்டோ அதில் பூத்துன்னு போச்சுன்னா படிப்பு ஜீரோ ஆகிடும். அதில் பார்த்துக்கோங்க. எந்த நேரத்தில் எது எது பண்ணோமோ அதை பண்ண வச்சு நீங்கள் தான் கூடயே இருந்து கைட் பண்ணணும். பெற்றோர் கைடன்ஸ் அரவணைப்பு இருந்தால் தான் குழந்தைகள் மனுஷனாக, ஒரு தார்மீக மனுஷனாக வாழ முடியும், குடும்பத்தில் ஈடுபட முடியும், சந்தோஷமாக ஒரு வளர்க்க முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தவறான இதில் வாழ்க்கையில் மாட்டிட்டு போயிடுச்சுன்னா கோட்டை விட்டோன்னா ரெண்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் இத்தனை அமைப்பு கிடைக்கிறது. எல்லா விஷயத்துலேயும் நம்ம ஒரு முத்தாய்ப்பு வைக்கிற அளவுக்கு குழந்தைகளும் நல்ல அறிவு திறமையாக இருக்குது. இதுக்கெல்லாம் நோய் நொடி நொட்டு எல்லாம் குழந்தைகள் நிறைய பிறக்கிறது நல்லமாக இருக்குது. அதெல்லாம் இனிமேல் வராது. ஏதோ வந்தது எப்போ, இப்போ வராது. ஆரோக்கியமான உடம்பு பிறக்கும் போதே இது கிடைக்கும். குழந்தைகள் நல்லா நலம் நல்லா இருக்கும், பெரியவங்க நல்லா இருப்பாங்க. வயசானவங்கள்லாம் எப்படா மேலே போகிறான் பார்த்துருக்கும் நிலையெல்லாம் அவங்க போகிறவங்க போக தான் செய்வாங்க. அது இருக்கிறவங்க பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்படி தான் கஷ்டப்பட்டு மேலே போனாலும் உயிர் அவசியம் இல்லை, எப்போ வேணால் எப்படி வேணால் போகலாம். அதனால் ஆரோக்கியமாக இருந்து அனுபவிச்சு நம்ம வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையை அடைவாங்க. அதே சமயத்தில் களத்திரம் சொல்லக்கூடியது உங்களுக்கு சனீஸ்வரர் அவர் தான் அதிகமாக ஷேர் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு நேர் நான் கேந்திரத்தில் என்ன இருக்குது, திரிகோணத்தில் அப்புறம் புதனும் சுக்கிரனும் போனால் கூட அவங்க வீடு இது மீனத்துக்கு அயனசைன போகத்துக்கு வந்துடுது உங்களுக்கு. அதனால் எல்லா விதத்துலேயும் நமக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீடு அதிகாரி 11ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார், தப்பே இல்லை. அதனால் வந்து சூரியனாவுக்கு பொறுத்த வரைக்கும் ஏக கிரகம் வீடு. அதனால் அத்தனை ஒரு டீம் உட்காந்துட்டு கொடுத்துட்டுருக்கு. சூரியன் சுற்றி எல்லாம் உட்காந்துட்டு சூரியனுக்கு பின்ன முன்னே செவ்வாய் இங்கே போயிட்டு மேஷத்துக்கு வந்துட்டு இரண்டும் உடனே மேஷத்துலேருந்து செவ்வாய் இங்கே வரத்துக்குள்ளே அது புதனும் சுக்கிரனும் போய் மீனத்தில் உட்காந்துட்டு அந்த பக்கத்துலேயும் பெரிய ஒரு அமைப்பை கொடுத்து கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் பண்ணுறான் பாருங்க. அதனால் அதை நுனி உட்கார்ந்துட்டே மூளை எப்போது இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் அந்த நேரத்தில் எப்படி பண்ணணும்னு அறிவு ஒர்க் பண்ணணும். எல்லா காலத்துலையும் அவங்களால வாழ முடியும். அந்த அமைப்பு தான் கடகத்தை கொடுத்துருக்கு. ஒரு தாய்க்கு வேண்டிய வேண்டாதம் கிடையாது. மற்றவங்களுக்கு வேண்டாம் இருக்கலாம், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வேணும். அவனையும் எப்படி சந்தோஷப்படுத்தி அவனையும் நாம் முட்டாளாகாதபடி அவனையும் வாழ வைக்கக்கூடிய பாக்கியம் தான் கடகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.